நான் திருப்பி கூப்பிடுறேன்.
என்ன டீக்கா வேணும்?
சார், சூடான டீ, சுவையான டீ குடிச்சு பார்த்தா ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். சூப்பரான டீ. எங்க டீயை குடிச்சு பாருங்க. அப்புறம் நீங்க தினமும் இந்த ரூட்ல போறப்ப காரை நிப்பாட்டி டீ வேணும்னு வாங்கி குடிப்பீங்க.
தேங்க்யூக்கா.
உங்ககிட்ட இருக்கிறதுலயே ரொம்ப ஸ்பெஷலான டீ அது.
சார், எங்க கிட்ட இருக்கிறதுல எல்லா டீயுமே ரொம்ப ஸ்பெஷல் தான். இந்த நைட் நேரத்துல தூங்காம சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு எங்களோட ஸ்பெஷல் டீயான ஹெர்பல் டீயை கொடுக்குறேன். அதோட விலை ஜஸ்ட் பதினஞ்சு ரூபாய் தான் சார்.
சரி சரி, போய் உங்க ஹெர்பல் டீ எடுத்துட்டு வாங்க.
சரிங்க சார், இதோ கொண்டு வரேன். அம்மாடி சக்தி, இதோ காரு கிட்ட நிற்கிறாரு, இவர் நம்ம புது கஸ்டமரு.
ம்
உன் கையால ஒரு ஹெர்பல் டீ கொடுமா. அம்மா சக்தி, ஒரு ஹெர்பல் டீ கொடுமா.
ம் சரிப்பா.
இதோ சார்.
அம்மா இந்தாங்க.
அப்பா காசை வாங்குங்க.
ஆ ஆ சரிங்க சார்.
இந்தாங்க, டீ நல்லா இருந்துச்சு.
இந்த காசை பிடி கொடு.
ம் ம்
இந்தாங்க சார், சூடாக இருக்கு, பார்த்து sir குடிங்க சார்.
ம், thank you.
சார், என் பொண்ணு சக்தி போட்டு கொடுத்த ஹெர்பல் டீ எப்படி சார் இருக்கு?
ஆ,
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
சிலர் விளம்பரத்துக்கு மட்டும்தான் நல்லா இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஆனா நேர்ல வாங்கி சாப்பிட்றப்ப அவங்க பில்டப் கொடுத்த அளவுக்கெல்லாம் அது இருக்காது. ஆனா இப்ப நான் குடிச்ச டீயை பொறுத்த வரைக்கும் நீங்க கொடுத்த பில்டப்பை விட அந்த டீ ரொம்ப டேஸ்டாவே இருந்துச்சு. என்னோட மைண்டும் இப்ப ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிற மாதிரி ஃபீலா இருக்கு. கண்டிப்பா இனிமே அடிக்கடி இந்த பக்கம் வரும்போது நான் அந்த டீயை குடிப்பேன்.
<laughs>
இந்தாங்க வச்சுக்கோ.
சார், டீயோட விலையே வெறும் பதினஞ்சு ரூபாய் தான் சார். நீங்க இப்படி ஐநூறு ரூபாய் கொடுத்தா நான் உங்களுக்கு பேலன்ஸ் எப்படி சார் திருப்பி கொடுக்க முடியும்?
பரவாயில்ல, நீங்க எனக்கு பேலன்ஸ் எல்லாம் கொடுக்க வேண்டாம், அதை நீங்களே வச்சுக்கோங்க.
அப்பா.
ஆ, என்னம்மா?
அம்மா, ஒரு டீ கொடுங்க.
ஆ, ஒரு நிமிஷம்
நான் வந்துடுறேன் சார்.
ஆ சரி. ம்.
என்னம்மா?
இந்தாங்க. நம்ம உழைக்கிற காசு மட்டும் நம்ம கிட்ட இருந்தா போதும். வேற யார் கொடுக்கற எக்ஸ்ட்ரா காசும் நமக்கு தேவையில்ல.